அதாவது கிணறு வெட்டினதா கடன் வாங்கிட்டான், ஆனா கிணறு இல்ல. அது மாதிரி பிஎம்சி ஸ்கூல் நடத்தாமையே ரெண்டு வருஷம் பணம் வாங்கிட்டான், ஆனா ஸ்கூல் நடத்தல. அப்ப எப்படி இவங்க கொடுப்பாங்க? இவங்க வேண்டுமென்றே உள்நோக்கத்தோடு இதை செய்கிறார்கள். இவங்க ஒன்றும் தனி அரசாங்கம் கிடையாதுங்க. இந்தியாங்கிறது ஒரு அரசாங்கம், அந்த அரசாங்கம் மாநில அரசாங்கம், அதுக்கப்புறம் மாவட்ட நிர்வாகம், இப்படிதான் இருக்குது. இது ஒரு நிர்வாக பொறுப்பு. மக்களுக்கு நல்லது செய்யறதுக்காக எம்ஜிஆர் இருந்தாரு, ஏன் கருணாநிதி அவர்கள் இருந்தாங்க, மத்திய அரசாங்கத்திலே இருந்தாங்க, இணக்கமான போக்குத்தானே கடைபிடிச்சாங்க. நீ வந்து இப்ப வேண்டும் என்று உள்நோக்கத்தோடு இன்றைக்கு வந்து இவங்க வந்து மத்திய அரசாங்கத்தோடு மோதலை கடைபிடிக்கிற காரணத்தினால் திமுக பிரிவினை பாதையிலே சென்று கொண்டிருக்கிறது. இது நாட்டுக்கு ரொம்ப ஆபத்தானது. நாங்க நாளைக்கு இந்த செயற்குழுவில் இது பத்தி தான் நாங்க வந்து நிறைய விவாதிக்க போறோம். இந்த திமுகவே தடை செய்யப்பட வேண்டிய ஒரு அமைப்பாக மாறிக்கொண்டிருக்கு. திமுக வந்து தேர்தல்ல போட்டியிடுவதற்கே அரசியல் கட்சி அந்தஸ்தையே பறிக்கணும். ஏன்னா இந்தியா ஒரு நாடுன்னு ஒத்துக்க மாட்டேங்கிறானே, இந்தியாவை ஒன்றியம்ங்கிறான், இந்திய அரசாங்கத்தை எதிர்க்கிறான். ஏங்க, உக்ரைன்ல இருக்கக்கூடிய மாணவர்களை யார் மீட்க முடியும்? மத்திய அரசு செய்ய முடியும். உடனே இவன் போட்டிக்கு அயலக துறை அப்படின்னு ஒண்ணு வச்சு இங்க இருந்து பஸ்ல போய் டெல்லியில இருக்கிறவங்களை கூட்டிட்டு வந்து விட்டுட்டா இது என்னது?